شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மனிதர்களை அல்லாஹ் இவ்வுலகில் படைத்து அந்த மனிதர்களை சமுதாய வாரியாக அல்லாஹ் பிரித்திருக்கின்றான். இப்படி இந்த உலகத்தில் ஏராளமான சமுதாயங்கள் வாழ்ந்தது. இன்றளவிலும் நம்முடைய சமுதாயம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படியாப்பட்ட சமுதாயங்களுக்கு மத்தியில் இறைவன் நம்முடைய சமுதாயத்தை பார்த்து சொல்கிறான், அனைத்து சமுதாயங்களை விடவும் நீங்கள்தான் சிறந்த சமுதாயம். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து சமுதாயங்களை விடவும் நீங்கள் சிறந்த சமுதாயம். எதற்காக? ஏன் இந்த சிறப்பை அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்திற்கு சொல்கிறான்? தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்கள் நன்மையை மக்களுக்கு ஏவுகிறீர்கள். வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை விட்டும் மக்களை தடுக்கிறீர்கள். இந்த ஒற்றை காரணம்தான். இந்த செயலின் காரணமாகத்தான் அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்தை பார்த்து சிறந்த சமுதாயம் என்று சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் முஃமின்களை பற்றி ஏக இறைவனாகிய அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் இன்னும் இஸ்லாமிய மார்க்கம் எதையெல்லாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்கிறதோ அந்த அனைத்து விஷயம் நம்பிக்கை கொண்ட ஒரு முஃமினை பார்த்து சொல்லும் பொழுது யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை விட்டும் மக்களை தடுப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு முஃமின் என்றால் அவனுடைய வாழ்க்கையில் மக்களுக்கு பிரச்சாரத்தை செய்து கொண்டே இருப்பான் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த உலகத்தில் ஒருத்தன் முஸ்லீமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்தில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு பண்பு நன்மையை ஏவுவது, தீமையை விட்டும் மக்களை தடுப்பது. இந்த விஷயத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அவ்வளவு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து காத்தமு நபியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலான நபிமார்கள் இந்த விஷயத்தை தன்னுடைய சமுதாயத்திற்கு செய்திருக்கின்றார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்நாள் காலத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், வலகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய சமுதாயத்திற்கு நாம் அனுப்பினோம். ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமாம். 950 ஆண்டுகள் தன்னுடைய சமுதாயத்திற்கு மத்தியில் அவர்கள் வாழ்ந்தார்கள். 950 ஆண்டு எந்த அளவு தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய சமுதாயத்திற்கு அவர்கள் பிரச்சாரத்தை செய்திருப்பார்கள். அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னி தாவுத்துகும் ஜிஹாரா, சப்தமிட்டு தன்னுடைய சமுதாயத்திற்கு அவர் பிரச்சாரம் செய்தார்கள். இன்னி தாவுத்து கௌமி லைல வனஹாராம், இரவு பகல் பாராம அனைத்து நேரத்திலும் தன்னுடைய சமுதாயத்திற்கு பிரச்சாரத்தை செய்தார்கள். அவருடைய சமுதாயம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்கின்றார்களே, ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஏற்றுக்கொண்டார்களாம். இன்னி குல்லமா தஅவுதுஹும், அவர்களிடத்தில் நான் பிரச்சாரம் செய்த போதெல்லாம் ஜாலு அசாபியஹும், தன்னுடைய விரல்களை வைத்து காதை அடைத்துக் கொண்டார்கள். ஃபஸ்தக்ஷவ் சியாபஹும், அவர்களுடைய துணியை முகத்தில் சுற்றி கொண்டார்கள். எதற்காக? இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரச்சாரம் எங்களுடைய காதுகளில் விழுந்துவிடக்கூடாது, எங்களுடைய உள்ளங்கள் அவர்களிடத்தில் ஈர்க்கப்படக்கூடாது என்று அவர்கள் செய்கிறார்கள். இந்த விஷயத்திற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தகர்ந்து போகவில்லை. இன்னி தாவுத்துஹும் ஜிஹாரா, காதை பொத்துகிறாயா, உன்னுடைய முகத்தில் துணியை வைத்து சுத்துகிறாயா, உன்னுடைய காதில் விழுகின்ற அளவிற்கு சப்தமிட்டு நான் உனக்கு பிரச்சாரத்தை செய்வேன் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரத்தை மென்மேலும் கொண்டு சென்றார்கள். ஒருத்தர் இடத்துல நம்ம பேசுகிறோம், பாய் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, உங்களுடைய குடும்பமெல்லாம் எப்படி இருக்குதுன்னு கேட்குறோம். அவர் நம்மளை திரும்பி கூட பார்க்காம போய்கிட்டே இருக்கிறார். எப்படி இருக்கும் நம்மளுடைய மனசு? அந்த நபருடைய நலம் நாடும் விதமாக நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய குடும்பம் எப்படி இருக்குதுன்னு நான் விசாரிக்கிறேன். ஏன்னா அந்த மனசு அப்படி போறாரு, எதற்காக அப்படி போறாரு, மனசுல உறுத்தும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரச்சாரம் செய்யும் பொழுது அவருடைய காதுகளை அடைத்தார்களே, அவருடைய முகத்தில் அவருடைய காதுகளில் துணியை வைத்து சுத்தி கொண்டார்களே, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? 950 ஆண்டு உங்களுடைய சமுதாயத்திற்கு நான் வாழ்றேன், இரவு பகல் பாராம பிரச்சாரம் செய்கிறேன், காது அடைச்சிட்டு போறான், முகத்துல துணியை சுத்திட்டு போறான், எப்படி இருக்கும்? இருந்தாலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிரச்சாரத்தை கைவிடவில்லை. எப்படி எடுத்து சொன்னா அவருடைய காதுல விழுகும், கத்தி சொன்னாங்க, சப்தமிட்டு அழைத்தாங்க.
ரகசியமாகவும் தன்னுடைய சமுதாயத்திற்கு பிரச்சாரத்தை எடுத்து சொன்னார்கள் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த அளவு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பாடுபட்டார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தை எடுத்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நபித்துவம் வழங்கி சிறிய காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியமாக இந்த பிரச்சாரத்தை செய்து வந்தார்கள். இவருடைய பிரச்சாரத்திற்கு மயங்கி அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசிக்கின்ற மக்காவுக்கு வருகிறாங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அபூதர் அல் கிஃபார், நீங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மறைமுகமாக வைத்துக் கொள்ளுங்கள், மக்களிடத்தில் வெளிப்படுத்தி சொல்ல வேண்டாம். அப்படி நீங்கள் சொல்லீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும், மக்களெல்லாம் உங்களை அடித்து உதைப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அதையெல்லாம் கேட்டுக்கொள்ளவில்லை. அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்ற மாத்திரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த மாத்திரத்தில் இந்த குறைஷி மக்களிடத்தில் வந்து காபாவுக்கு அருகில் நின்று ஹிஜ்ர் என்ற பகுதியில் கொள்கிறார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதராவார் என்று நான் சாட்சி சொல்கிறேன். குறைஷி மக்களுக்கு முன்னாடி இது சொல்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் குறைஷி மக்களே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லவில்லை. அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்றுதான் சொன்னார்கள். குறைஷி மக்கள் எல்லாம் வந்து அடித்து உதைக்கிறார்கள். அபூதர் அல் கிஃபார் அவருடைய உடம்பில் மிகப்பெரிய காயங்கள் ஏற்படுகிறது. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் தன்னுடைய காயங்களுக்கு மருந்தை போட்டுவிட்டு அடுத்த நாள் மீண்டும் வருகிறார்கள். யா மஅஷரல் குரேஷ், குரேஷி கூட்டத்தார்களே, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் மீண்டும் சொல்கிறார்கள். மீண்டும் மக்களிடத்தில் பலவிதமான அடி உதைகளை வாங்குகிறார்கள். மூன்றாவது நாள் மீண்டும் வந்து இந்த பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில் சொல்லுகிறார்கள். என்னதான் அடி உதையை வாங்கினாலும் இந்த குறைஷி மக்களிடத்தில் இந்த பிரச்சாரம் செய்ய வேண்டும், இந்த பிரச்சாரத்தை அவருடைய காதுகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தில் நபித்தோழர்கள் இருந்தார்கள்.
நாமெல்லாம் நினைப்போம், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லும் பொழுது நமக்கு பலவிதமான அடி உதைகள் கிடைக்கும், பலவிதமான எதிர்ப்புகள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும். ஆனால் அதையெல்லாம் நபித்தோழர்கள் ஒரு துச்சமாக கருதவில்லை, ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. என்னுடைய உயிரே போனாலும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு நான் எடுத்துரைப்பேன், அந்த ஒற்றை நோக்கத்தில் இருந்தார்கள். உதாரணமாக நாம் இந்த பாலக்கோடு பகுதியை எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்ப காலகட்டத்தில் மக்களெல்லாம் வழிகேட்டில் இருக்கும் பொழுது சில சொற்ப நபர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த பகுதியில் சொன்னார்கள். சொன்ன மாத்திரத்தை ஏற்றுக்கொண்டார்களா? நல்லதைத்தான் கூறுகிறார்கள், அல்லாஹ் ரசூல் சொன்ன அடிப்படையில் இஸ்லாத்தை சொல்கிறார்களே, ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஏற்றுக்கொண்டார்களா? பலவிதமான அடி உதைகளை கொடுத்தார்கள், பலவிதமான சூழ்ச்சிகளை பாலக்கோடு அந்த சகோதரர்களுக்கு அவர்கள் செய்தார்கள். எந்த அளவுக்கு வந்தாங்க தெரியுமா? அவர்களுடைய மனைவிமார்களை சந்தித்து, உங்களுடைய கணவர்களை நீங்கள் குலா கொடுக்க வேண்டும், அப்படி குலா கொடுத்தா மட்டும்தான் இந்த ஊரில் உங்களால் வாழ முடியும் என்றெல்லாம் சொன்னார்கள். அதையெல்லாம் அந்த சகோதரர்கள் ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. தலைமைக்கு போய் ஆலோசனை செய்கிறாங்க. இந்த பாலக்கோடு பகுதியில் இஸ்லாத்த மக்களுக்கு சொல்ல முடியலை, ரொம்ப தொல்லை பண்றாங்க, என்ன பண்றது? சில மக்கள் சொல்றாங்க, நீங்க அந்த பகுதியிலிருந்து வெளியே வந்துருங்க, மக்கள் அதிகமாக தொல்லை கொடுக்குறாங்களே, எதற்காக அந்த பகுதியில் நீங்க இருக்கணும்? சில ஆலோசனைகள் இப்படி சொல்லப்படுகிறது. ஆனால் இறை நம்பிக்கை உள்ளத்தில் உறுதியாக இருக்கின்ற பலவிதமான கருத்துக்களும் அந்த இடத்தில் வருகிறது. நம்மளுடைய உயிரே போனாலும் நம்மளுடைய பாலக்கோடு பகுதியில் எப்படியாவது இஸ்லாமிய மார்க்கம் வளர வேண்டும், உயிரே போனாலும் பரவாயில்லை என்று மக்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. பலவிதமான பிரச்சாரங்கள், பலவிதமான எதிர்ப்புகள், எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வருகிறதோ அந்த அளவிற்கு இந்த பாலக்கோடு பகுதியில் பள்ளிவாசலை கட்டுவதற்கு ஒரு இடம் கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால ஒரு பள்ளிவாசலும் இந்த பகுதியில் உருவாகிறது. இப்படியாப்பட்ட மிகப்பெரிய தியாகங்களுக்கு மத்தியில்தான் இந்த ஊரில் இந்த நிர்வாகமும் இந்த பள்ளிவாசலும் நடந்து கொண்டிருக்கிறது. சாதாரணமாக வந்ததா? பல எதிர்ப்புகள். இஸ்லாம் வளர வேண்டும் என்று சொன்னால் பல எதிர்ப்புகளை அது சந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் இப்படித்தான் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை மறைத்து தான் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். எந்த ஒரு எதிர்ப்பும் வரல.
இறுதியாக அல்லாஹ் சொல்லுகிறான், வஅந்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை ஊட்டுங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தவுடன் சஃபா மலையின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறி நிற்கிறார்கள். குறைஷ் மக்களை எல்லாம் அழைக்கிறார்கள். பனு அதி குலத்தாரே, பனு தாய் குலத்தாரே, எல்லாரும் வாருங்கள். எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மலைக்கு பின்னால் ஒரு குதிரை படை உங்களை தார்க்க நிற்கிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களாம்? மக்கள் எல்லாம் சொன்னார்கள், நம்புவோம் முகமதே, உங்களிடத்தில் உண்மையை தவிர வேறு எதையும் நாங்கள் பார்க்கவில்லை. நீங்கள் அல் அமீன், நம்பிக்கைக்குரியவர், அஸ்-சித்தீக், உண்மையாளர் என்றெல்லாம் சொன்னார்கள். இறுதியாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கைக்குரியவர் என்று சொன்னார்களோ, உண்மையாளர்கள் என்று சொன்னார்களோ, அத்தகைய மக்களே கல்லாப், ஒரு மிகப்பெரிய பொய்யர், அசாஹிர், மிகப்பெரிய சூனியக்காரர் என்றெல்லாம் சொன்னார்கள். அதற்கு மேலாக அபூ லஹப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி மண்ணை அள்ளி போட்டு, நீ நாசமாகட்டும், உன்னுடைய கரங்கள் நாசமாகட்டும், இதற்காகத்தான் எங்களை நீ அழைத்தாயா என்றெல்லாம் சொன்னான். இதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு வெளிப்படுத்திய காரணம் பல எதிர்ப்புகளை சந்தித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிபாட்டு உரிமை பறிக்கப்படுகிறது. காபத்துல்லாவுக்கு அருகில் நின்று தொழுதா துண்டை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழுத்து நெரிக்கப்பட்டது. சஜிதா செய்யும் பொழுது ஒட்டகத்துடைய கொழுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதுகின் மீது தூக்கி வீசப்பட்டது. இப்படியாப்பட்ட பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இன்று அளவிலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்துடைய கணக்கெடுப்பில் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் அதிகமான பின்பற்றக்கூடிய மதம் என்றால் யூதர்களுடைய மதம். இரண்டாவது தரத்தில் இருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம். இதுவே இந்த உலகத்தில் அதிகமாக மக்களின் மத்தியில் பரவி கொண்டிருக்கின்ற ஒரு மார்க்கம் என்றால், மக்கள் அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மார்க்கம் என்றால் அதனுடைய முதல் இடத்தில் இருக்கிறது இந்த இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். இந்த அளவிலும் நொடிக்கு நொடி ஒரு மனிதன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வருகிறான். யாரெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்திற்குள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் சோசியல் மீடியாவில், இணையதளத்தில் இந்த இஸ்லாத்தை பற்றி பலவிதமான நச்சு கருத்துகள், என்னென்னலாம் இந்த இஸ்லாத்தில் இல்லையோ அதை அனைத்தும் இந்த இஸ்லாத்தின் மீது புகுத்தி, இந்த இஸ்லாமிய மார்க்கமே இப்படிதான் பெண்களுடைய உரிமையை பறிக்கிறது. பலவிதமான குற்றச்சாட்டுகளை அந்த மனிதர் இணையதளத்தில் இந்த இஸ்லாத்திற்கு எதிராக வைத்துக் கொண்டிருக்கிறார். திடீரென்று அவர் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அடுத்த நாளே யார் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு குரோதம் விளைக்கும் விதமாகவும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை குழி தோண்டி புதைக்கின்ற விதமாகவும் சோசியல் மீடியாவில் கருத்துக்களை சொன்னாரோ அந்த மனிதர் இந்த இஸ்லாத்தை பரப்பக்கூடிய ஒரு மனிதராக மாறினார். எப்படி? எதிர்ப்புகள் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் வாக்களித்து விட்டான், யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம். காஃபிர்கள் அல்லாஹ்வுடைய ஜோதியை தன்னுடைய வாயால் ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிகல் காஃபிரூன். காஃபிர்கள் வெறுத்தால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்தில் பரவக்கூடாது என்று காஃபிர்கள் நினைத்தாலும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய அந்த ஜோதியை இந்த உலகத்தில் அல்லாஹ் நிச்சயமாக பூர்த்தி செய்து தீர்வான் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் வாக்களித்து விட்டான். அதற்கு உறுதுணையாக நம்முடைய பிரச்சாரம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்தை எப்படி ஒரு சிறப்புக்குரிய சமுதாயம் என்று சொன்னானோ அதே போன்று இன்னொரு சமுதாயத்தையும் அல்லாஹ் சிறப்புக்குரிய சமுதாயம் என்று சொல்கிறான். யா பனி இஸ்ராயீல் குரு நிஅமத்தி அல்லத்தி அன்அம்து அலைக்கும். இஸ்ரவேலர்களே, உங்களுக்கு என்னுடைய அருட்கொடையை நான் வழங்கினேனே, அந்த அருட்கொடைக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். வ அன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன். அகிலத்தாரை விட உங்களை நான் சிறப்பித்திருக்கிறேன் என்று அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களை பார்த்து சொன்னான். இறுதியாக என்ன பண்ணாங்க? இஸ்லாத்திற்கு நல்லது செய்தார்களா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நல்லது செய்தார்களா? அல்லாஹ்க்கு சிறப்படுத்திய ஒரு சமுதாயம் அவர்களுடைய நபியை அவர்கள் பொய்ப்பிடுத்தினார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொய்ப்பிடுத்தினார்கள். பொய்யர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், லுஐனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல் அலா லிசானி வதாஉத வ ஈஸா இப்னி மரியம். பனு இஸ்ரவேலர்கள் சபிக்கப்பட்டார்கள். எதற்காக? கானூ லா யதனாஹவுன அம் முன்கரின் ஃபஅலூ.
அவர்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய தீமைகளை அவர்கள் தடுக்கவில்லை. அல்லாஹ் சொல்லுகிறாள்ல, நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்க. ஆனால் அவர்கள் தீமையை அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் தடுக்கவில்லை. அந்த ஒற்றை காரணத்திற்காக அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். எனவே அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு சிறப்புக்குரிய ஒரு பட்டத்தை வழங்கியிருக்கின்றான், சிறந்த சமுதாயம் என்று. அப்படியாப்பட்ட அந்த பட்டத்தை, அந்த பதவியை இறுதி வரை நாம் பேண வேண்டும். நமக்கு மத்தியில் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக நம்முடைய பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில் வீரியமாக செய்ய வேண்டும். அப்படியாப்பட்ட உடல் ஆற்றலையும் உடல் ஆஃபியத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.